தமிழ் படிக்கிறது மூலமாக என்ன மாதிரியான சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சும்மா அது ஏன்னா மோஸ்ட்லி அது நம்பர்ஸ் வந்து மாறும், ஒவ்வொரு துறையிலையும் வந்து மாறும். ஏன்னா ஒரு டாக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டாக்டரும் ஒரே மாதிரி ஏர்ன் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு ஜென்ரிக்காக உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரியான திங் இருக்குன்னு. வெறும் ரைட்டிங் மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற டாப் ரைட்டர்ஸ், ஒரு லிரிக் ரைட்டர் வந்து ஒரு சாங்குக்கு they can earn up to five lakhs. Lyrics மட்டும் கற்றுக்கிட்டா, இதுக்கு நீங்கள் தேவையானது இந்த எமோனி மாதிரியான டூல்ஸ், இதில் இருக்கிற டூல்ஸ்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் பாட்டு எழுதுறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு பாட்டு நாலு பாட்டுன்னு அவங்க எழுதுனாங்கன்னா கூட they'll just be making around some twenty twenty five lakhs. அதே மாதிரி ரைட்டர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா டாப் ரைட்டர்ஸ் வந்து அவங்க ஸ்க்ரீன் பிளேலாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் பிளே அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு, டயலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேருந்து ரெண்டு மூணு மாதம் ஆகும். ஆனால் டாப் ரைட்டர்ஸ் வந்து they get paid around ஒரு one to one point five crores ஒரு ஒரு படத்துக்கு. ஸோ இது வந்து தமிழ் படிச்சுட்டு மட்டும், வேறு எந்த மற்ற திங்ஸ் எல்லாம் இல்லாமல் தமிழோட அறிவோட அவங்களால ட்ராவல் பண்ணும்போது இது மாதிரியான ஏர்னிங் பண்ண முடியும். இது இது மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கமெண்ட்ரி, ஒரு மேட்ச் நடக்கும்போது அந்த ஒரு பர்டிகுலர் மேட்ச்சில் போயிட்டு அவங்க கொடுத்துட்டு வர்றதுக்கு டென் லேக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு தே பே, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் மாதிரி. ஸோ நீங்கள் if you become ஒரு ஸ்டார் கமெண்டேட்டர், ஒரு முக்கியமான commentator, you'll be able to earn. அது மாதிரி ஆர்ஜேஸ் இருக்குது, டீச்சிங் இருக்குது. சிங்கப்பூரில் நீங்கள் டீச்சராக இருந்தீங்களா, இல்லை ஃபின்லாண்டில் போய் நீங்கள் ஒரு தமிழ் டீச்சராக இருக்கீங்கன்னா, யூஎஸில் போயிட்டு ஒரு தமிழ் டீச்சராக இருக்கீங்கன்னா உங்களோட பேஸ் கிரேட் வந்து ரொம்ப ஒரு பெரிய கிரேட்க்கு போகும். உச்சரிப்பு, மீரான்னு ஒருத்தர் ஒரு லேடி இருக்காங்க, அவங்க தமிழ் தான் படித்தாங்க. படிச்சுட்டு அவங்க எங்கே மும்பையில் வேலை பார்க்குறாங்க. மும்பையில் என்ன வேலைன்னா அவங்களுக்கு சிங்கர்ஸ் வராங்கல்ல, ஜாவேத் அலி, ஸ்ரேயா கோஷல், இது மாதிரி அந்த நார்த் இந்தியன் சிங்கர்ஸ்னால் தமிழ் பாட்டு பாடும்போது அவங்க தான் போய் தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க அவங்களுக்கு, எப்படி உச்சரிக்கணும், இதான் இந்த சொல் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சரிக்கணும்னு. ஒரு செஷனுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுறது ஒரு twenty five thousand to thirty thousand rupees charge பண்ணுவாங்க. அவங்களுக்கு தமிழ் படிச்சுட்டு ஜஸ்ட் அந்த உச்சரிப்பை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஒன் ஹவர் செஷனுக்கு அவங்க they she charges around twenty five thousand. So ஒரு நாளைக்கு நாலு பாட்டு அஞ்சு பாட்டுன்னு பண்ணுவாங்க. So she'll be able to do easily ஒரு ஒன் லேக் மாதிரி ஒரு நாளில். ஒர்க் நிறைய இருக்குது. அண்ட் ஃபியூச்சரில் இன்னும் நிறைய வரப்போகுது. தமிழில் வந்து ஜாப்ஸ் ரோல்ஸ் வந்து நிறைய ஓப்பன் ஆக போகுது. நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீக்கராக இன்றைக்கி ஆனீங்கன்னா பெரிய ஒரு டிமாண்ட் இருக்குது. டெலிவிஷன் சேனல்ஸில் கூப்பிட்டுட்டு கருத்து சொல்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு ஆறு விண்டோவில் ஒரு விண்டோவில் உங்களை உட்கார வச்சுட்டு பேச சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து கட்சிகள் நிறைய பணம் செலவு பண்ணுறாங்க அந்த ஸ்பீக்கர்ஸ்க்கு, அவங்க ஸ்பீக்கர்ஸ்க்கு அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. எனக்கு பர்சனலாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு அரசியல் கட்சியிலேருந்து கூப்பிட்டுட்டு எங்களுக்கு ஸ்பீச் நல்ல ஸ்பீக்கர்ஸ் வேணும், பொலிட்டிக்கல் ஸ்பீக்கர்ஸ் வேணும், எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்க, யங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி வேணும் டெலிவிஷன்ஸில் எங்களோட ஸ்டேஜஸில் பேசுகிறதுக்குன்ட்டு. அவங்க they're ready to pay, பெரிய அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எல்லா துறை மாதிரி தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய திறந்து கிடக்கு. ஸோ நம்ம எது போய் நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், நம்ம எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே நமக்கு கதவுகள் திறக்கும். திறக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயாராக போக வேண்டியது நம்மளோட கடமை. நன்றி.